அவ்வாறு நின்று கொண்டே ஒரு நிமிட இசையும் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கின்றது. அதனை நாங்கள்
திமிதாந்த தஜம் தகஜம் தகதரிகிடதோ தீந்தகஜம் ஜம் தகஜம் தரிகிட தீனுததான் திமிந்த செயன்மிகு காரியம் நடக்கும் கணேசா துதித்து நின்றோம் நின் சேவடி சரணம், துதித்து ஓம் நின் சேவடி சரணம்.
அதனுடைய உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிலிருந்து மீள்வதற்கான புனருத்தாரண உதவிகளை ரீதியான பாடநெறிகள் பாடசாலை மட்டத்திலும் கல்வி அமைப்புகளிலோ அல்லது கல்வி வகையில் எமது கல்வி நிலையம் உளவியல் ரீதியான கற்கை நெறியை முன்னெடுத்து செல்வதோடு உளவியல் ரீதியாக பாதிப்புகள் எவ்வாறு ஏற்படுகின்றது, எவ்வாறு நாங்கள் முன்னாயத்தமாக இருந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அந்த நோயிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கும் சரி, பல்கலைக்கழக மாணவர்கள், அடுத்து தொழில் செய்கின்றவர்கள் மற்றும் படித்து கொண்டிருக்கின்றவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய கல்வி நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றோம். இதனை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு உண்மையிலேயே சமூக நல செயற்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பெரியார்களுடைய உதவியோடு தான் எங்களுக்கு இதனை சிறப்பாக செய்ய முடிகின்றது. நாங்கள் உண்மையிலே வந்து கல்லடி கிராமம், வேலூர் கிராமத்தில் மாத்திரமல்ல, நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பகுதிகளிலேயும் வந்து விசேடமாக செய்கின்ற ஒரே ஒரு வேலை என்னவென்று சொன்னால், உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு வீதியிலே அலைந்து திரிகின்றவர்களை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள். அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய கல்வி நிலையத்தை பொறுத்தவரையிலும் அந்த கல்வியை நாங்கள் முன்னெடுத்து செல்கின்ற வகையிலும் போலீசாரின் உதவியுடனும் கிராம சேவை உத்தியோகஸ்தரின் உதவியுடனும் பாதிக்கப்பட்டவரின் வீட்டாரின் அனுமதியுடனும் நாங்கள் அவர்களுக்கு சிகிச்சையினை மேற்கொண்டு வருகின்றோம். கிராம சேவை உத்தியோகஸ்தரின் உதவியுடன் போலீசாரின் உதவியுடன் இதனை செய்யலாம் என்கின்ற விழிப்புணர்வு கூட மக்களுக்கு இல்லாத ஒரு நிலை இன்றைய காலகட்டத்தில் காணப்படுகின்றது. எதிர்காலத்தில் நாங்கள் இவ்வாறான ஒரு விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், அதனை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மிக விரைவிலே வந்து நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே வந்து இவ்வாறான விழிப்புணர்வுகளை பாடசாலை மட்டங்களிலும் முன்னெடுத்து செல்வதற்கு இருக்கின்றோம்.
உந்தன் பெயரை சொல்லி சொல்லி பாடுகின்றோம். இமைகள் திறந்து பார்த்ததும் எதிரில் வேண்டும் உன்முகம். எமது பாடல் உன்வசம் எம்மை பாட வைத்த பேசும் பூவே உம்மை எண்ணி வாடுகின்றோம். தாயன்பு கொடுத்த இன்பங்கள் உன் பேச்சில் தெரிக்கும் அன்பு மொழி மோட்சத்தை அடைய சொல்லும்படி நான் ஆலயம் சென்று பார்க்கிறேன். அங்கு சாமி உந்தன் சாயலிலே உம்மை பாட வைத்த பேசும் பூவே உம்மை எண்ணி வாடுகின்றோம்.
3 தசாப்த காலங்கள் கிராம சேவையாளராய் ஊருக்கெல்லாம் பல சேவைகள் செய்து உயர்வுக்காய் நாளும் உழைத்த உத்தமர் நீங்கள். 3 தசாப்த காலங்கள் கிராம சேவையாளராய் ஊரார்க்கெல்லாம் பல சேவைகள் செய்து உயர்வுக்காய் நாளும் உழைத்த உத்தமர் நீங்கள். பெயருக்கேற்ற பேரொளியாய் பிரகாசிக்கும் வல்லவரே.
நல்ல வசதி.